Hallelujah, amen, hallelujah. Hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறை இயேசுவில் அன்புக்குரிய உறவு சொந்தங்களே, மீண்டும் ஒருமுறை இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கின்றேன். சிறப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். இன்றைய நற்செய்தி பகுதியிலே வார்த்தையை அறிவிக்கிறவர்களுக்கும் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் எதிராக கட்டவிழ்க்கப்படக்கூடிய எதிர்ப்புகளைத்தான் தியானிக்க இறைவன் நம்மை அழைக்கின்றார். நற்செய்தி பணி என்பது அவ்வளவு எளிதானதல்ல. காரணம், அது தீயவனுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய ஒரு போர். மக்களை பாவத்திற்கு அடிமைப்படுத்துகின்ற சாத்தானை நாம் தோற்கடிக்க பரிசுத்தாவி கொடுக்கக்கூடிய இறை வார்த்தை எனும் போர் வாளை கையில் ஏந்த வேண்டும் என்று தூய பவுல் எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையிலே சொல்லுகிறார். அவ்வாறெனில் இறைவார்த்தை அறிவிக்கப்படுகிற பொழுதெல்லாம் சாத்தான் தோற்கடிக்கப்படுகின்றான். எங்கெல்லாம் வார்த்தை கொடுக்கப்படுவதில்லையோ அங்கே அவன் அவனுடைய ஆட்சியை அங்கே நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றான். எனவே நாம் அவனை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நற்செய்தி பணியாளனாக நற்செய்தி சுமந்து கொண்ட தீயவனுக்கு எதிராக அன்றாடம் போரிட வேண்டும். அங்கே அந்த போரில் எதிர்ப்புகள் உண்டாகும். சில வேளைகளில் தோற்கடிக்கப்படுவோம், சில நேரங்களிலே பலவீனப்படுத்தப்படுவோம். ஆனாலும் பிடிவாதத்தோடு இறை வார்த்தையை கையில் ஏந்துகிற பொழுது அங்கே இறைவன் நமக்கான வல்லமையை விண்ணகத்திலிருந்து நமக்கு தருவார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிற இன்னைக்கு நாம எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் எதிர்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் நற்செய்தி அறிவிக்கின்றார்களோ அவர்கள் எதிர்க்கிற மக்கள் உண்டு. சில நேரங்களிலே கொல்லப்படுவதும் உண்டு. சில நேரங்களிலே பலவிதமான துன்பங்களுக்கு உள்ளாக்கப்படுவதும் உண்டு நற்செய்தி பணியாளர்கள். அவர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் நற்செய்தி ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவதுண்டு. சில வருடங்களுக்கு முன்பாக இந்தியாவிலே ஒரிசாவிலே காந்தமால் என்ற ஒரு பகுதி, அங்கே ஒரு இந்து சன்னியாசி கொல்லப்பட்டு விட்டார் என்பதற்கு கிறிஸ்தவர்கள் தான் காரணம் என்று சொல்லி அங்கே நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்களை கொலை செய்தார்கள்.
நிறைய பேர் வீடுகள் இழந்து, நிலம் இழந்து ஒரிசாவினுடைய தலைநகரான புவனேஸ்வரிலே முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். மிக கடினமான ஒரு குளிர்காலத்திலே. அப்பொழுது அங்கே சென்ற ஒரு பத்திரிகையாளன், ஒரு கத்தோலிக்க பத்திரிகையாளர் அந்த மக்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் ஏன் வீடு திரும்பல? அவர் சொல்லுகிறார்கள், நாங்கள் வீடு திரும்ப வேண்டும் என்றால் நாங்கள் கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த மனிதன் கேட்டான், அவ்வாறு செய்துவிட்டு சென்றால் உங்களுக்கு உங்கள் வீட்டை சொந்தமாக்கிக் கொள்ளலாம், உங்கள் உறவுகளை சொந்தமாக்கிக் கொள்ளலாம், நிலத்தை சொந்தமாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்ன பொழுது அந்த மக்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் அனைத்தையும் இழக்க தயார், ஆனால் இயேசுவை இழந்து விட மாட்டோம் என்று. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்விலும் இது போன்ற போராட்டங்கள் வரும். அப்படி இருக்கிற பொழுது நான் இயேசுவுக்காக எதையும் இழக்க தயாராக இருக்கிறேனா, அல்லது அனைத்தையும் சொந்தமாக்கிக் கொள்வதற்காக இயேசுவையே இழக்க தயாராக இருக்கின்றன? இனி நம்முடைய வாழ்க்கையிலே நற்செய்திக்கு எதிரான இரண்டு விதமான எதிர்ப்புகள் எழுவது உண்டு. ஒன்று, வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்ப்பு. வெளியிலிருந்து வரக்கூடிய எதிர்ப்புகளை நம்மால் அடையாளம் காண முடியும். ஒருவேளை வெளியிலே இருக்கிற அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அல்லது இறையாட்சிக்கு எதிரானவர்களாக, அல்லது இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாத மக்களாக இருக்கலாம், பிற சமயத்தினராக இருக்கலாம், இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கலாம். இப்படி வெளிப்புறத்திலிருந்து எதிர்ப்புகளை வருகிற பொழுது நம்மால் எளிதாக அடையாளம் காண முடியும். ஒருவேளை நம்மால் எல்லாம் எதிர்த்துவிட முடியாது என்றாலும் கூட நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆனாலும் இறைவன் சொல்லுகிறார், அப்படி எதிர்ப்புகள் வருகிற பொழுது நீ கலங்காதே, காரணம் உன் சார்பாக ஆண்டவர் போரிடுவார். எதை பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று உனக்கு தெரியாது, ஆனால் தக்க நேரத்திலே உனக்காக தூய ஆவியானவர் பேசுவார் என்ற வார்த்தையில் நமக்கு நமக்கான நம்பிக்கையை கடவுள் கொடுக்கின்றார். எனவேதான் இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடக்க வந்த பொழுது அந்த செங்கடலில் பிரி பிளக்கப்பட்ட செங்கடலுக்கு மத்தியிலே எகிப்திய படைகள் வா வாருங்கள் நாம் போய் அவர்களை அழித்து விடுவோம் என்று சொன்ன வேளை சொல்லி வந்த பொழுது செங்கடல் அவர்களை வெள்ளத்திலே அமிழ்த்து விடுகிறது. அப்பொழுது மக்கள் சொல்லுகிறார், படை வீரர்கள் சொல்லுகிறார்கள், வாருங்கள் நாம் ஓடி போய் விடுவோம், இவர்கள் சார்பாக கடவுள் போரிடுகிறார். யாரெல்லாம் இறை வார்த்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் இறை வார்த்தையை வாழ்வாக்குகிறார்களோ, அவர்களுக்கு எதிரான எதிராக வரக்கூடிய ஒவ்வொரு போராட்டத்திலும் இறைவன் துணை நின்று நம் சார்பாக ஆண்டவர் போரிடுகிறார். இரண்டாவது ஒரு எதிர்ப்பு என்பது நம்முடைய அகத்திலிருந்து வரக்கூடிய எதிர்ப்பு. இப்படி வெளிப்புறத்தில் வரக்கூடிய எதிர்ப்புகளை காண்கிற பொழுது இதற்கு இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்து விடலாமே என்ற ஒரு மனநிலை வரும். சில நேரங்களிலே கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற பொழுது நாம் சிலவற்றை விட்டுவிட வேண்டுமே, நான் எதிலெல்லாம் இன்பம் கண்டு கொண்டிருக்கின்றேனோ அதையெல்லாம் விட்டுவிட வேண்டுமே என்ற உள்ள போராட்டம் நமக்குள் ஏற்படலாம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தையை முன்னிட்டு நான் எதையெல்லாம் இழக்க தயாராகின்றேனோ அது எனக்கு ஒரு பொழுதும் இழப்பு அல்ல, நேட்டமும் எனக்கான வாழ்வுமாக இருக்கிறது அது. எனவே இன்றைய நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், மன உறுதியோடு இருக்கிறவர்களே மீட்கப்படுகிறார்கள். எனவே நம்முடைய உள்ளத்திலே இறை வார்த்தை முன்னிட்டு பயம் ஏற்படுகிற பொழுது ஆண்டவருக்கு அருகிலே நம்மை நாம் விட்டு கொடுப்போம். இறைவா, மிக தைரியத்தோடு இறை வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவும், அந்த இறை வார்த்தை வழியாக நீ எனக்கு அடையாளம் காட்டக்கூடிய என்னில் இருக்கக்கூடிய குறைகளை உணர்ந்து கொண்டு அதை செதுக்கி களைந்து என்னை நான் புதுப்பித்துக் கொள்வதற்கான அருளை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிப்போம். அன்பார்ந்த அன்பு தெய்வமே இறைவா, எங்கள் அன்றாட வாழ்க்கையிலே இறை வார்த்தை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது எங்களுக்கு வெளியிலும் உள்ளிலும் ஏற்படக்கூடிய போராட்டங்களிலே நாங்கள் குழம்பி போகின்றோம் ஆண்டவரே. அவ்வாறு அந்த குழப்பத்திலே நாங்கள் தீமையை வென்று நன்மையான இறை வார்த்தையை ஏற்று வாழ்வாக்குவதற்கான அருளை எங்களுக்கு தாரும். அன்னை மரியாளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.